Keladi Kanmani, நான் உங்கள் யாழினி. இன்னும் நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கிற பெல் பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. ராவணனின் சீதை பகுதி பதிமூன்று. இதற்கு முந்தைய பகுதிகளை டிஸ்கிரிப்ஷன்ல கொடுக்குறேன். இப்போ வாங்க கதைக்குள்ள போகலாம். ரவியோ அவர் சொல்வதை நன்றாக கவனியாமல், விடுங்கள் அம்மா, சீதாவிற்கு நல்லது நடந்தால் உங்களுக்கு சந்தோஷம்தானே என சொல்ல, அதுவும் சரிதான். அப்புறம் ரவி, நம்ம சொந்தக்காரர்கள் அனைவருக்கும் சொல்லிவிட்டாயல்லவா அப்புறம் என அவர் யோசிக்க, இல்லம்மா யாருக்கும் சொல்லல, ரொம்ப எளிமையாக வைத்து விட்டார்கள். நம்ம பக்கம் இருபது பேர், மாப்பிள்ளை பக்கம் இருபது பேர் என அவன் சொல்ல, அதெப்படி ரவி, எனது ஒரே மகன் திருமணம், நாம் அனைவரையும் அழைத்து செய்ய வேண்டாமா? அதெல்லாம் முடியாது, எல்லாம் அந்த பாக்கியம் பண்ற வேலையா, நான் ஒத்துக்கொள்ள மாட்டேன் என அவர் சொல்ல, என்னம்மா பேசுறீங்க, ரக்ஷித் ஒத்துக்கிட்டான், அது இல்லாம என் திருமணத்தில் வேண்டுமானால் அப்படி வைத்துக் கொள்ளலாம், இது அவன் திருமணம் என்றான். என்னது, ரக்ஷித் திருமணமா? அப்போ சீதாவுக்கும் உனக்கும் இப்போ இல்லையா என அவர் இழுக்க, அச்சோ அம்மா என்ன உளறீங்க, திருமணமே சீதாவுக்கும் ரக்ஷித்திற்கும் தானே என ரவி சொல்ல, என்னது என அதிர்ந்த காவேரி அம்மா, என்னடா நீ உளறுகிறாய், அப்போ உனக்கும் சீதாவிற்கும் திருமணம் இல்லையா என கேட்டார். அவர் இதுவரை ரவிக்கும் சீதாவிற்கும் திருமணம் என்ற எண்ணத்திலே பேசிக் கொண்டிருந்தார். அம்மா என அதிர்வது இப்போது ரவியின் முறையானது. என்ன நீங்க சொல்றீங்க, நான் எப்படி சீதாவை திருமணம் செய்து கொள்வது அம்மா? அவள் எனக்கு குழந்தை போல. என்னம்மா இது, உங்கள் மனதில் இப்படி இந்த எண்ணம் வந்தது என அவன் கோபமாக கேட்டான். டேய், முதல்ல வண்டியை நிறுத்து, என்ன நடக்குது என்பதை சொல் என அவர் கேட்க, ரவி அனைத்தையும் சொன்னான். ஆனால் ரக்ஷித் சம்பந்தப்பட்ட விபரத்தை அவரிடம் சொல்லவில்லை. கேட்டதும் அதிர்ச்சியில் அப்படியே அவர் உறைந்திருக்க, ரவியோ, அம்மா புரிந்து கொள்ளுங்கள், எனக்கோ இல்லை சீதாவிற்கோ அந்த எண்ணமே இல்லை. எங்கள் இருவரிடமும் கேட்ட பின்புதான் பாட்டி இந்த முடிவு எடுத்தார்கள் என சொன்னான். நீ வாயை மூடு ரவி, சீதா என்னிடம் சொன்னாலே நான் இந்த வீட்டின் ராணி என்று, இந்த பாக்கியம்தான் ஏதாவது சொல்லி அவளை குழப்பியிருப்பார். நான் ஒரு வாரம் இல்ல, அதற்குள் இத்தனை நடந்து விட்டதா? நான் சீதாவை பார்த்து பேச வேண்டும், நீ வண்டி எடு என அவசரப்படுத்த, அம்மா புரியாம பேசாதீங்க, எனக்கும் இதில் விருப்பம் இல்லை, மேலும் அவர்களுக்கு திருமணம் முடிந்து விட்டது என சொல்லிக்கொண்டே அவன் காரை எடுத்தான். வரும் வழியில் அவன் அவரை பல்வேறு பேசி சமாதானப்படுத்த காவேரி அம்மாவோ எதுவும் பேசவில்லை. வீட்டிற்கு வந்தவர் எதுவும் பேசாமல் அப்படியே அமர்ந்திருக்க, அப்போதுதான் சீதாவும் ரக்ஷித்தும் ஆரத்தி எடுத்து உள்ளே வந்தனர். உள்ளே நுழைந்ததும் சீதா அழவும் காவேரி அம்மாவின் கோபம் மேலும் அதிகமாகியது. அதனால்தான் இரவு ரக்ஷித் வீட்டில் தங்க அவர் மறுத்துவிட்டார். சீதா அழுது முடியும் வரை அவர் அவளை தடுக்கவில்லை. அவள் அழுது ஓய்ந்ததும் மெதுவாக அவளை தூக்கி அவள் முகத்தை கையில் ஏந்தியவர், இங்கு பார் சீதா, நீ எதற்கும் கவலைப்படாதே, உனக்கு பிடித்தால் மட்டுமே நீ இங்கே இருக்கலாம், இல்லையென்றால் நீ உடனே கிளம்பி வந்துவிடு, நானும் ரவியும் உனக்கு இருக்கிறோம். உன்னை நாங்கள் பார்த்து கொள்கிறோம். யாருக்கும் பயப்படாதே என அவளுக்கு தைரியம் சொன்னார். சீதா, திருமணம் என்பது இறைவன் ஏற்கனவே இவருக்கு இவர்தான் என முடிவு செய்து வைத்திருப்பார். அது யாராலும் மாற்ற முடியாது. முடிந்தவரை நீ அதை புரிந்து நடந்து கொள். உனக்கு இருக்க பிடிக்கவில்லை என்றால் நாங்கள் இருக்கிறோம், கவலைப்படாதே என அவளுக்கு ஆறுதல் சொல்லிக் கொண்டிருக்க அவளோ குலுங்கி அழுது கொண்டிருந்தாள். வெகு நேரமாகியும் சீதா வராததைக் கண்டு ரவி அழைத்து வருவதாக செல்ல ரக்ஷித்தும் உடன் சென்றான். அறையின் கதவு திறந்திருக்க உள்ளே சென்ற ரவி சீதா அழுது கொண்டிருப்பதை பார்த்தவன் சட்டென்று கோபம் வர, சீதா இங்கு என்ன பார், உன்னிடம் சம்மதம் கேட்டுத்தானே இந்த திருமணம் நடந்தது, இப்போது ஏன் அழுகிறாய்? உன் மனதில் என்ன நினைத்து கொண்டு இருக்கிறாய்? ரக்ஷித்திற்கு என்ன குறைச்சல்? எங்கள் மீது உனக்கு நம்பிக்கை இல்லையா? நானும் பாட்டியும் உனக்கு தவறான துணையை தேர்ந்தெடுப்போமா? நீ இன்னும் சிறு குழந்தை கிடையாது. முதலில் அழுகையை நிறுத்து, முதலில் போய் முகம் கழுவிக்கொண்டு வா என அவளை ஒரு அதட்டல் போட தனது ஆற்றாமையை அழுகையால் கொட்டிக் கொண்டிருந்தவள் அவன் இப்படி சொன்னதும் பொங்கி எழுந்து விட்டாள். திருமணம் என்று சொன்னீர்களே, மாப்பிள்ளை ரக்ஷித் என்று சொன்னீர்களா? உங்கள் மீது முழு நம்பிக்கை வைத்துத்தானே நான் அமைதியாக இருந்தேன். ஆனால் நீங்கள் என தேம்பியவள், என்னால முடியல ரவி, ரக்ஷித் எப்படி? ஐயோ, அதுவும் என்னை பத்தி அவருக்கு தெரிஞ்சா என அவள் தன் தலையை இரு கைகளாலும் பிடித்தபடி அமர்ந்திருக்க அவளின் நிலைமை ரவிக்கு வேதனை அளித்தது. மெதுவாக அவளின் அருகில் அமர்ந்தவன், சீதா குட்டி இங்க பாருடா, ரக்ஷித் ரொம்ப நல்லவன், உன்னை நல்லா பாத்துக்குவான், அப்புறம் எப்படி சொல்றது என இழுத்தவன், சீதா நடந்த விஷயங்கள் எல்லாம் ரக்ஷித்திற்கும் தெரியும் என சொல்ல, என்னது தெரியுமா என அதிர்ந்தவாறே வேகமாக எழுந்தவள், என்ன ரவி சொல்ற, தெரிஞ்சுதான் என்ன திருமணம் செய்து கொண்டாரா என கேட்டாள். ரவி ஆம் என்று தலையாட்ட, போச்சு எல்லாம் போச்சு, அந்த ஆளை பத்தி உங்களுக்கு என்ன தெரியும்? ஐயோ எல்லாரும் எனக்கு தெரியாம என்ன வேலை பண்ணி வச்சிருக்கீங்க, அவரை பத்தி முழுசா தெரியாம இப்படி பண்ணிட்டீங்களே என அவள் கத்த, காவேரி அம்மாவோ அவளை சமாதானப்படுத்தியவர், இங்கு பார் சீதா, இப்போது எதுவும் தவறாக நடக்கவில்லை, எல்லாம் சரியாகத்தான் நடக்கிறது. நீ போட்டு குழப்பிக் கொள்ளாதே. உனக்கு ஏதாவது தவறு என்று தோன்றினால் நான் ஏற்கனவே சொல்லியிருக்கேன் அல்லவா, நாங்கள் இருக்கிறோம், இப்போ நீ கொஞ்சம் அமைதியாக இரு என அவளுக்கு ஆறுதல் சொன்னார். நீ சென்று முகம் கழுவி வா என்று அவளை அனுப்பி வைத்தவர் சட்டென்று அவர் அருகில் அமர்ந்த ரவி, அம்மா நான் சொல்வதை நீங்களும் கொஞ்சம் புரிந்து கொள்ளுங்கள். ஏற்கனவே ரக்ஷித் குழம்பி போயிருக்கிறான், இப்போது இவளும் அழுது கொண்டிருந்தால் பாவம் அவன் என்னதான் செய்வான்? மேலும் ரக்ஷித்தும் நல்ல பையன்தானே, உங்களுக்கும் தெரியும் தானே, அப்புறம் என்னம்மா பிரச்சனை? நீங்கள் அவளுக்கு அறிவுரை சொல்வீர்கள் என்று நினைத்தால் அவளை அள வைத்துக் கொண்டிருக்கிறீர்கள். அதான் சீதாவை அப்படி திட்டிவிட்டேன் என பொறுமையாக சொன்னான். ரவி, நான் உனக்கு அம்மாதான், ஆனா அதையும் மீறி நானும் சீதா போல் ஒரு பெண். ஒரு பெண்ணின் மனதில் திருமணத்தின் போது என்ன மாதிரி உணர்வு இருக்கும் என்பது எனக்கும் தெரியும். ஆனால் சீதாவின் நிலைமை எனக்கு ரொம்பவும் பயமாக இருக்கிறது. அவள் குழந்தைடா, அவளும் எவ்வளோ வேதனைகளை தாங்குவா என அவரின் மனதில் இருப்பதை அவர் சொல்ல, அதற்கு என்ன சொல்வது என தெரியாமல் ரவி முழித்துக் கொண்டிருந்தான். ரவியுடன் வந்த ரக்ஷித் உள்ளே வராமல் வெளியே நின்று கொண்டிருக்க அவர்கள் பேசியது அனைத்தும் கேட்டவன் சீதாவின் வார்த்தைகள் ஒவ்வொன்றும் அவனை உறுத்தியது. சொல்ல முடியாத வேதனை நெஞ்சை அடைக்க வேகமாக அங்கிருந்து நகர்ந்தான். மனம் பலவாறு குழம்ப வந்தவன் எதிரில் தேவி அண்ணா கோவிலுக்கு நாரடி என சொல்ல, இல்ல தேவிமா எனக்கு மனசு சரியில்லை, வேறு ஒரு நாள் பார்த்து கொள்ளலாம் என சொல்லிக்கொண்டே காரை நோக்கி நடந்தான். திருமணம் முடிந்த அடுத்த நாளே ரக்ஷித் அலுவலகம் வருவான் என்று பட்டாபி எதிர்பார்க்கவில்லை. நடந்த நிகழ்வு எதுவும் அவனுக்கு தெரியாததால் சீதாவும் விருப்பப்பட்டுதான் திருமணம் செய்திருக்கிறாள் என அவன் நினைத்து கொண்டிருந்தான். அலுவலகத்திற்கு வந்த ரக்ஷித் பட்டாபியிடம் இன்று பார்க்க வேண்டிய வழக்கு விபரம், மேலும் ஒரு வாரமாக திருமண வேளையில் பெண்டிங்கில் இருந்த அனைத்து வழக்குகளும் தன் முன்னால் இருக்க வேண்டும் என சொல்லிவிட்டு தனது அறைக்கு சென்றான். பட்டாபியும் எல்லாம் கொண்டு வந்து வைத்தவன் பின்னர் தயங்கி நிற்க ரக்ஷித்தோ என்ன என்று அவனை பார்த்தான். சார், சீதா நல்லா இருக்காங்களா? இல்ல இருக்காங்களா? இப்போ வருவாங்களா என ரக்ஷித்திற்கு கொடுக்கும் மரியாதையை அவளுக்கும் கொடுத்து அவன் கேட்க, தெரியல பட்டாபி என அவன் இருக்கும் மனநிலையில் கேள்வியை சரியாக கவனிக்காமல் ஏதோ பதிலை சொல்ல பட்டாபியே குழம்பியபடியே தனது இருக்கைக்கு வந்தான். ரக்ஷித்தும் தனது பணியில் மூழ்கியிருக்க இடைவிடாது ஒலித்த அலைபேசி அவன் கவனத்தை திசை திருப்பியது. சலிப்புடன் எடுத்து பார்த்தவன் நாதன் பெயர் வர அதை ஆன் செய்தவுடன், என்னடா புது மாப்ள எப்படி இருக்க, தொந்தரவு பண்ணிட்டேனா மச்சான், அறையை விட்டு வெளியே வந்தையா இல்லையா, சென்சார் பிரச்சனை இருந்தா சொல்லுடா, நான் உன்னை அப்புறம் கூப்பிடுறேன் என உற்சாகமாக பேசிக்கொண்டே போக ரக்ஷித்தோ சட்டென்று, ம் இப்போ செருப்பால் அடிக்காத குறை ஒண்ணுதான் இல்லை, மத்தது எல்லாம் இருக்கு என கோபமாக வார்த்தை கொட்ட, மச்சான் என்னாச்சுடா, ஹலோ ரக்ஷித் தானே என அவன் மீண்டும் சரிபார்க்க, ஆமாண்டா எல்லாம் தெரிஞ்சும் நீயும் இப்படி பேசினா எப்படிடா என ரக்ஷித் சலித்துக்கொள்ள, ஏண்டா என்ன ஆச்சு, இந்நேரம் நீ எல்லாம் சரி பண்ணி இருப்பேன்னு நினைச்சேன், சாரிடா, நீ சீதா கிட்ட பேசினியா, எல்லா விஷயத்தையும் சொன்னையா இல்லையா என வரிசையாக கேள்வி கேட்டான். ஏண்டா எங்கடா என்ன பேச விடுறாங்க என்றவன், நானும் சீதாவும் இன்னும் இதை பத்தி பேசவே இல்லை நாதன், அவ மனசுக்குள்ள ரொம்ப மருகிறாளோன்னு தோணுது, ஏண்டா நான் அவசரப்பட்டுட்டேனா என ஆதங்கத்தோடு கேட்க நாதனோ எதுவும் பேசாமல் இருந்தான். நாதன் நாதன் என ரக்ஷித் அழைத்ததும் நீ இப்போ எங்க இருக்க என கேட்டான். நான் ஆபீஸ்ல இருக்கேன் என ரக்ஷித் சொன்னதும் இன்னும் பத்து நிமிஷத்தில் நான் அங்க வரேன் என சொல்லிவிட்டு சொன்னபடி வந்து சேர்ந்தான் நாதன். நாதன் உள்ளே நுழைந்ததும், வாடா சாரி கேட்க மறந்துட்டேன், அந்த கேஸ் என்னாச்சு, வெற்றிதானே என ரக்ஷித் கேட்க, அதெல்லாம் வெற்றிதான் என்றவன், என்ன ரக்ஷித் நேற்று திருமணம் இன்று ஆபீஸ்ல வந்து உட்கார்ந்திருக்க என கேட்டதும், என்னடா பண்ண சொல்ற, அங்கையெல்லாம் ஒரே அழுகமயமா இருக்கு, எனக்கு பிடிக்கவே இல்லை, அதான் கிளம்பி வந்துட்டேன் என்றான். நாதனுக்கு ரக்ஷித்தின் நிலை புரிந்தது. ரக்ஷித்திற்கு இந்த அழுகை அனுதாபம் இது எல்லாம் பிடிக்காது.
கோழைகளின் ஆயுதம் இவை என்று சொல்லுவான். அதனாலே அவனுக்கு நட்பு வட்டம் மிக மிக குறைவு. ரக்ஷித், என்ன நடந்தது? திருமணத்தில் ஏதும் பிரச்சனை இல்லைல்ல? நாம திட்டப்பட்டிதானே நடந்தது என நாதன் கேட்க, அதெல்லாம் பிரச்சனை இல்லை, எல்லாம் நல்லபடியா முடிஞ்சுது. ஆனா இனிதான் பிரச்சனை ஆரம்பிக்க போவது போல எனக்கு தோணுது என்றவன், ஏண்டா சீதாவுக்கு என்ன பிடிக்கலையா என ஏக்கத்துடன் நாதனை பார்த்து கேட்க, எங்கு கேட்க வேண்டிய கேள்வியை இவன் என்கிட்ட கேட்கிறான் என நினைத்த நாதன், அப்படியென்றால் அவன் எந்த அளவிற்கு குழம்பி போயிருக்கிறான் என்பதையும் புரிந்து கொண்டான். ரக்ஷித், முதலில் என்ன நடந்தது என அவன் கேட்க, காலையில் வீட்டில் நடந்ததை சொன்னவன், அம்மா கூட என தப்பா நினைக்கிறாங்கடா, நான் தான் சீதாவிடம் சொல்லி இருந்தேன் தானே, அப்புறம் எதற்கு இப்படி அழுது எல்லோரிடமும் அனுதாபம் தேடுகிறாள், என்னால ஏத்துக்கவே முடியல என ரக்ஷித் புலம்ப, புரியாம பேசாத ரக்ஷித், உன்னை பொறுத்தவரை திருமணம் என்பது நீ எந்த நோக்கத்தில் எடுத்துக்கொண்டாயோ தெரியாது, ஆனால் பெண்களை பொறுத்தவரை அதுதான் அவர்களின் வாழ்க்கை. அதில்தான் அவர்கள் தங்களின் கனவுகளுக்கும் உணர்வுகளுக்கும் உருவம் கொடுப்பார்கள். அந்த திருமணம் சீதாவின் வாழ்வில் எப்படி நடந்திருக்கிறது நீயே யோசித்துப்பார். மாப்பிள்ளை யாரென்றே தெரியாமல் திருமணம், நினைத்துப்பார், அது எவ்வளோ கொடுமை என சொல்ல, என்னடா நீயும் இப்படி பேசுகிறாய், நான் என்ன சீதாவை கொடுமைப்படுத்தவா திருமணம் செய்தேன்? அவளை ராணி போல் வைக்கத்தானே இந்த அவசர திருமணமே என ரக்ஷித் வேகமாக சொன்னான். புரிகிறது ரக்ஷித், ஆனால் இது எதுவும் சீதாவிற்கு தெரியாது இல்லையா? நீ ரொம்ப குழப்பத்தில் இருக்கிறாய், அதனால் உன்னால் யோசிக்க முடியவில்லை. நீ சீதாவை உன் மனைவியாக பார்க்காமல் ஒரு சராசரி பெண்ணாக நினைத்துப்பார். உன் மனம் தெளிவடையும். அப்போது உனக்கு என்ன தோன்றுகிறதோ அதை நீ செய். இந்த குழப்பத்தில் எந்த முடிவும் எடுக்காதே என அவனுக்கு சற்று சூழ்நிலையை விளக்கினான் நாதன். நாதன் சொல்வது சரி என்ன தோன்ற ரக்ஷித்தும் சரிடா, நான் யோசிக்கிறேன், ஆனா அவள் அழுதால் என்னால தாங்க முடியலடா அதான் என்றவன், சரி இப்போ திருமண வரவேற்பு வைக்கலாமா வேண்டாமா என கேட்டான் ரக்ஷித். அடப்பாவி, ஏண்டா இப்படி? அதை நம்பித்தானே நான் திருமணத்துக்கே வரல. டேய் கஞ்சா முட்டி, உன்னோட கஞ்சத்தனத்தை இதுல காட்டாத. ஆனா இன்னும் ஒரு பத்து நாள் பொறுத்து வை, அதுக்குள்ள நீ சீதாவிடம் பேசி ஓரளவு அவளை இயல்பு நிலைக்கு கொண்டு வா. அவளும் இந்த அதிர்ச்சியில் இருந்து வெளிவந்து சந்தோஷத்தோடு வரவேற்பில் நிற்க வேண்டும், புரிந்ததா என அவன் சொல்ல, ஆஹா அவளிடம் பேசணுமா, நினைக்கும் போதே நெஞ்சு வலி வர்ற மாதிரி இருக்கே, சரிடா முயற்சி பண்றேன் என சிரித்துக்கொண்டே சொன்னவன், thanks நாதன், இப்போதான் கொஞ்சம் ரிலாக்ஸ்டா ஃபீல் பண்றேன் என்றான். சரி மச்சான், ட்ரீட் எப்போ? கண்ணடித்தபடி நாதன் கேட்க, ட்ரீட் தானே வச்சுட்டா போகுது, இன்னைக்கு நாம எப்பவும் வர ஹோட்டலுக்கு வந்துடு என ரக்ஷித்தும் சிரித்துக்கொண்டே சொல்ல, வேண்டாம் வேண்டாம், எல்லாம் முடியட்டும், மொத்தமா சேர்த்து வாங்கிக்கிறேன் என ஒரு மாதிரி பார்வை பார்த்து கொண்டே சொல்லிவிட்டு நாதன் எழுந்தான். ரக்ஷித்தோ ச்ச போடா என வெட்கப்பட, அச்சோ ரக்ஷித் வெட்கப்பட்டாண்டோய் என கத்திய நாதன், மச்சான் உனக்குள்ள இப்படி ஒரு காதல் மன்னன் இருக்கானா தெரியாம போச்சே என கிண்டல் பண்ண மகிழ்ச்சியில் மனம் விட்டு சிரித்தான் ரக்ஷித். ஹே ரக்ஷித், நிஜமா சொல்றேன், இப்பதாண்டா உன் முகத்துல புது மாப்பிள்ளை கலை வந்திருக்கு. இந்த வேகத்துல போன ம் என நாதன் அழுத்தி சொல்ல, டேய் அடங்குடா என பற்களை கடித்தபடி சொன்னவன் சட்டென்று சிரித்துவிட்டு, இந்த அனுபவமும் நல்லாத்தான் இருக்கு என சொன்னான். ம் இன்னும் சீதா கிட்ட பேசிட்டு அதுக்கு அந்த பொண்ணு கொடுக்கும் பாரு கவுண்டரு, அது இதை விட நல்லா இருக்கும் என நாதன் நக்கலாக சொன்னான். ஏண்டா என அலறியவன், இப்பவே பீதியை கிளப்புற, நானே கொஞ்சம் தெளிஞ்சு பேசலாம்னு போறேன், நீ வேற குழப்பாதடா என கெஞ்சுவது போல் சொன்னான். அடப்பாவி, எத்தனை பேரை கூண்டுல நிக்க வச்சு எப்படியெல்லாம் திணற அடிப்ப, இப்ப உனக்கே தண்ணி காட்ட ஆள் வந்துடுச்சு, சூப்பர் மச்சான், இனி வீட்டுல ஒரே கும்மாங்குத்து தான், சாரி கொண்டாட்டம் தான் என நாதன் கிண்டல் பண்ண, டேய் ரொம்ப ஓவரா பேசாத, என் அம்ளு அப்படியெல்லாம் இல்லை, நான் சொன்னா கேட்பா என அவன் தலையாட்டி சொல்ல, நானும் பார்க்கத்தானே போறேன் என அவனும் அதே போல் சொன்னான். பின்பு அவனிடம் தணிந்த குரலில், ரக்ஷித், இது போன்ற பிரச்சனைகள் எல்லாம் வரும் என்று நினைத்துத்தானே எல்லாம் செய்தோம், இப்போது ஏன் இப்படி கலங்கி போற? விடுடா, நான் உள்ளே நுழைந்ததும் உன்னை பார்த்தபோது எப்படி இருந்தாய் தெரியுமா? சிங்கம் மாதிரி இருக்க வேண்டியவன் சுண்டலி போல் சுருங்கி போய் அமர்ந்திருந்தாய். எனக்கே ஏதோ போல் இருந்தது. எல்லாம் சரியாகிவிடும். கண்டிப்பாக நீ சீதாவோடு சந்தோஷமாக குடும்பம் நடத்தப் போற பாரு என அவனுக்கு நம்பிக்கையூட்டினான் நாதன். எனக்கும் புரியுதுடா, ஆனா சீதாவை என்னால இந்த மாதிரி பார்க்க முடியல அதான் என்றவன், இனி நான் பார்த்து கொள்கிறேன் என சொன்னான். உனக்கு நல்லதே நடக்கும் ரக்ஷித் என அவனை அணைத்து அவனுக்கு தைரியம் சொன்னான். பின்பு சிரித்துக்கொண்டே, சரிடா நான் கிளம்புறேன், நீயும் வர்றையா என கேட்க இருவரும் பேசியபடி வெளியே வந்தனர். ரக்ஷித் சென்றதும் தேவி விக்கித்தபடி நின்றிருக்க சீதாவை சீக்கிரம் கிளம்ப சொல்லிவிட்டு வெளியே வந்த ரவி ரக்ஷித்தை காணாமல் தேட, அப்போது கதவின் ஓரத்தில் தேவி நிற்பதை பார்த்தவன் அவளிடம் சென்று, ரக்ஷித் எங்கே தேவி என கேட்டான். ரக்ஷித் செல்வதை வேடிக்கை பார்த்து நின்று கொண்டிருந்தவள் திடீரென்று தன் அருகில் ஒரு குரல் கேட்டதும் அரண்டு திரும்ப வெகு அருகில் ரவி நின்று கொண்டிருந்தான். அவனை பார்த்ததும் பயத்தில் என்ன பேசுவது என தெரியாமல் அவள் விழிக்க, அவளது அந்த மிரண்ட பார்வை அவனுக்கு பழைய நினைவுகளை நினைவுபடுத்தியது. அவள் முகத்தையே பார்த்து கொண்டே, இந்த பார்வதாண்டி எட்டு வருஷமா என்னை பாடாப்படுத்துது, அப்படியே என் மனசுல ஆணி அடிச்ச மாதிரி உன் பார்வை பதிஞ்சிடுச்சு. ஹேய் முல்லை மலர், உன்னை பார்க்காம எட்டு வருஷம் இருந்துட்டேன், ஆனா இனி அது ரொம்ப கஷ்டம். அது எப்படி உன் கண்ணால என்னை கட்டி போட்டுற? எல்லாரும் என்னை பார்த்து பயப்படுறாங்க, ஆனா நான் உன் கண்ணை பார்த்து பயப்படுறேன், என்ன அது ரொம்ப இம்சிக்குது என அவளை கண்டதும் தன்னை மறந்து ரவி உளர அவன் சொல்வது ஏதும் புரியாமல் தேவியோ விழித்து நின்றாள். ஆம், தேவிக்கு ரவிசரனை அடையாளம் தெரியவில்லை. அவளை பொறுத்தவரை ரவி சீதாவின் உறவினர் என்றுதான் நினைத்திருக்கிறாள். ரவி அவளை முத்தமிட்ட போது கூட அவளுக்கு கோபம் வந்தது. ஆனால் ஏனோ ரக்ஷித்திடம் சொல்ல வேண்டும் என அவளுக்கு தோன்றவில்லை. அவள் நன்றாக யோசித்திருந்தால் பின்னால் வரும் பிரச்சனைகளை தவிர்த்திருக்கலாம்.
தேவி ரக்ஷித்திற்கு நேர் எதிர்குணம். அவன் கிழக்கு என்றால் இவள் மேற்கு. மிகவும் அமைதி, அதிர்ந்து பேச மாட்டாள். பிரச்சனைகளைக் கண்டால் விலகி விடுவாள், எதிர்த்து நிற்க மாட்டாள். அதே நேரத்தில் மிகவும் இளகிய மனம் படைத்தவள். அவள் மருத்துவ படிப்பு எடுத்ததே ரக்ஷித்தின் விருப்பம்தான். அவள் எதிர்காலத்திற்கு நல்லது என ரக்ஷித்தான் எடுக்க சொன்னான். அவளை பொறுத்தவரை ரக்ஷித்தான் அவளுக்கு எல்லாம். ஏனெனில் அவளின் பிறப்பு ஆண்டவனின் கட்டளை என்றாலும் மறுபிறப்பு அளித்தவன் ரக்ஷித்தான். அதனால் அவளுக்கு ரக்ஷித் தெய்வமாக இருந்தான். ஆனால் ஆண்கள் யாராவது தவறாக நெருங்கினால் அவர்கள் தொலைந்தார்கள். சாது மிரண்டால் காடு கொள்ளாது என்பதற்கு தேவி பொருந்தும். ஆனால் ஏனோ ரவி அப்படி செய்தும் தேவி ரக்ஷித்திடம் ஒன்றும் சொல்லவில்லை. அவளுக்கும் அது புரியவில்லை. அவன் பேசுவது ஏதும் புரியாமல் முழித்தவள் பின்னர் சுதாரித்து, இங்க பாருங்க, நீங்க என்ன இப்படியெல்லாம் பேசுறீங்க? எனக்கு இதெல்லாம் பிடிக்காது. சீதாவின் உறவினர்னு நினைச்சுதான் நான் அமைதியாயிருக்கேன். இல்ல என் அண்ணன் கிட்ட சொல்லிடுவேன் என அவள் கோபமாக பேசுவது போல் ஆரம்பித்து அவன் முகத்தை பார்க்க குரல் உள்ளே செல்ல கடைசியில் சொன்ன வார்த்தை அவளுக்கே கேட்கவில்லை. அவளது நிலைமை புரிந்து கொண்ட ரவி, சரி, இன்று இது போதும், நான் அடிக்கடி வருவேன், நின்று பேச வேண்டும் என மிரட்டுவது போல் சொன்னான். அவனது குரலில் இருந்த அந்த கம்பீரம் மேலும் அவனது தோற்றமும் அவளுக்குள் பயத்தை உண்டு பண்ண தலையை மட்டும் அசைத்தாள். சரி, எங்க ரக்ஷித் என கேட்க தேவியோ அண்ணா அலுவலகம் சென்று விட்டார் என்றாள். என்னது, ஆபீஸ் போயிட்டானா என கேட்டுக்கொண்டே அவனை அலைபேசியில் அழைத்தான். ரக்ஷித்திடம் பேசிவிட்டு, சரி ரக்ஷித், நான் அம்மாவிடம் சொல்லிவிடுகிறேன் என்றவன் அலைபேசியை அணைத்துவிட்டு நிமிர எதிரில் தேவி படபடப்புடன் நின்று கொண்டிருந்தாள். அந்த நிலை அவனை ஏதோ செய்ய மெதுவாக அவள் அருகில் செல்ல அவளோ பின்னால் சென்று அப்படியே சுவரில் சாய்ந்தாள். அவளது மூச்சுக்காற்றும் இவனது மூச்சுக்காற்றும் ஒன்றாக கலக்க அவள் முகம் பயத்தில் வேர்த்தது. உடல் நடுங்க, விழிகள் அங்கும் இங்கும் அலைப்பாய அதை கண்டதும் தன்னிலை மறந்தவன், ஹேய் முல்லை மலர், I love you என எட்டு வருடமாக தன் மனதில் புதைத்து வைத்திருந்த காதலை அவளை பார்த்த இரண்டே நாட்களில் சொல்லிவிட்டான் ரவி. இது அவனே எதிர்பார்க்காதது. அவளை பார்க்கும்போது எல்லாம் அவள் மேல் உள்ள காதல் அதிகமாக அந்த வேகத்தில்தான் மனதில் உள்ள காதலை வார்த்தையில் அவன் வெளிப்படுத்தினான். சற்றும் எதிர்பார்க்காத தேவி அப்படியே உறைந்து போய் நின்றாள். எதிர்பார்க்காத சம்பவங்கள் நடக்கும்போது அந்த நொடியில் மூளை செயலிழந்து போவது இயற்கையே. ரவி தன் காதலை சொன்னதும் அப்படியே உறைந்து போனவள் பின்னர் சுதாரித்து அவனது வார்த்தை மூளைக்கு செல்ல சுறுசுறுவென கோபம் வந்தது. முகம் வெடிக்க, கண்கள் துடிக்க ஒற்றை விரலை நீட்டி, ஏய் மிஸ்டர், என்ன உளறீங்க? யார்கிட்ட என்ன பேசிட்டு இருக்கீங்க? இனி இந்த மாதிரி பிணாத்திக்கிட்டு இருந்தீங்கன்னா இனி என் வாய் பேசாது, சொல்லிட்டேன் என அவனிடம் கோபமாக சொல்லிவிட்டு நெருங்கி இருந்தவனை தள்ளிவிட்டு தனது அறையை நோக்கி ஓடினாள் தேவி. அவளை பார்த்ததும் தன்னிலை மறந்து ரவி காதலை சொல்லிவிட அவள் அதிர்ந்து நின்ற போதுதான் தான் சொன்னது அவனுக்கு புரிந்தது. அவளிடம் அவன் விளக்க முற்பட அதற்குள் அவள் கோபத்துடன் பேசிவிட்டு அவனை தள்ளிவிட்டு சென்று விட்டாள். ரவிக்கோ மிகவும் கஷ்டமாக போனது. என்ன செய்வது என தெரியாமல் அப்படியே அருகில் இருக்கும் இருக்கையில் அமர்ந்தான். நடந்தவைகளை நினைத்து பார்த்தவன் தான் எவ்வளவு பெரிய முட்டாள்தனமான வேலையை செய்திருக்கிறோம் என அவனுக்கு புரிந்தது. முதலில் அவளுக்கு முத்தம் கொடுத்ததே தவறு. நல்ல வேளை அவள் அதை ரக்ஷித்திடம் சொல்லவில்லை. ஆனால் இப்போது செய்திருப்பது, ஐயோ, தகுதியை விட்டு இப்படி கீழே இறங்கி கல்லூரி பையன் போல் சிறு பிள்ளைத்தனமாக நடந்து கொண்டோமே என அவன் புலம்பி தவிக்க, அவன் காதல் மனமோ அதெல்லாம் தவறு இல்ல ரவி, நீயும் எவ்வளவு நாள்தான் மனதிற்குள்ளே காதலை புதைத்து வைப்பாய்? அளவு மீறினால் இப்படித்தான். அது மட்டும் இல்லாமல் காதல் என்று வந்துவிட்டால் ஐபிஎஸ் ஆக இருந்தாலும் அன்னக்காவடியாக இருந்தாலும் எல்லோருக்கும் ஒரே உணர்வுதான். நீயும் திருமணத்தில் இருந்து அவளிடம் பல வழிகளில் உன் மனதை சொல்லி முயற்சி செய்தாய். சூழ்நிலை அமையவில்லை. இனியும் நீ அமைதியாக இருந்தால் அவளும் அப்படியே இருப்பாள். நீ செய்தது சரிதான். கண்டிப்பாக அவள் இப்போது யோசிப்பாள். குழம்பிய குட்டையில்தான் மீன் பிடிக்க முடியும். நீ கவலைப்படாதே, எல்லாம் சரியாகிவிடும் என அவனுக்கு சார்பாக பேசியது. அப்போ நாம் செய்தது சரிதானே என அவன் மீண்டும் சமாதானம் அடைய, அதற்குள் அவனது இன்னொரு மனம், இல்லை தவறு, என்ன இருந்தாலும் நீ அவளிடம் அவசரப்பட்டு சொல்லி இருக்கக்கூடாது என அவனை குழப்பியது. ஐயோ என தலையை கைகளில் பிடித்தபடி சாய்ந்தான். ரவி, என்ன ஆச்சு? ஏன் இப்படி இருக்க? என் மீது ஏதாவது கோபமா என சீதாவின் குரல் கேட்க அவன் சட்டென்று, இல்லை இல்ல தேவி, நான் செய்தது தவறுதான் என சொல்லிக்கொண்டே வேகமாக எழுந்தவன் எதிரில் சீதாவும் காவேரி அம்மாவும் நின்று கொண்டிருந்தனர். ரவியோ திரு திருவென முழிக்க, ஆனால் காவேரி அம்மா ரவி சொன்னதை சரியாக கவனிக்கவில்லை. அதனால் ஏண்டா எங்களை சொல்லிவிட்டு நீ இப்படி உட்கார்ந்திருக்க, எங்க ரக்ஷித், கோயிலுக்கு போக வேண்டாமா என கேட்டார். ரவியோ என்ன சொல்வது என தெரியாமல், அம்மா அது வந்து போய் வந்து என உளற அவனது தடுமாற்றம் சீதாவிற்கு சிரிப்பு வந்தது. ரவியின் அருகில் வந்தவள், மாம்ஸ் அத்தை நீங்க சொன்னதை கவனிக்கல, நீங்களே உளறி காட்டி கொடுத்துறாதீங்க என அவனிடம் முனகியவள் பின்னர் சிரித்துக்கொண்டே, எப்பவும் என்னை பத்தி மட்டுமே ரவி நினைச்சுக்கிட்டு இருக்கான் அத்தை, பாசக்கார மாம்ஸ் என பல்லை கடித்துக்கொண்டு சிரித்துக்கொண்டே சொன்னாள். உடனே காவேரி அம்மாவும், ஆமாம்டா, நானும் சீதாவிற்கு புத்துமதி சொல்லியிருக்கேன், சரி ரக்ஷித் எங்கே என கேட்ட. ரவியோ, இல்லம்மா அவன் வந்து என்றவன், இல்ல அவசரமா ஒரு ஃபோன் வந்தது, கிளம்பி போனான், சீக்கிரம் வந்துடுறேன்னு சொல்லிட்டு போனான் என சமாளித்தான். காவேரி அம்மாவோ, இல்ல ரவி, நல்ல நேரம் முடிந்து விட்டது, இனி நாளை பார்த்து கொள்ளலாம், சரி நானும் மாத்திரை எடுத்து வரல, அதனால வீட்டிற்கு கிளம்பலாம் என்றார். ரவியோ இந்த சூழ்நிலையில் இருந்து தப்பித்தால் போதும் என நினைத்தவன், சரிம்மா இதோ கிளம்பலாம் என வேகமாக நடந்தான். சீதாவோ சிரித்துக்கொண்டே, மாம்ஸ் அது மேல்பாடிக்கு போகும் வழி, வெளியே போறதுக்கு வழி இந்த பக்கம் என சொன்னாள். இல்ல இப்படி என முழித்தவன் தேவி அவனை தள்ளிவிட்டு வேகமாக தன் அறையை நோக்கி ஓடிய வழியிலே தானும் சென்றதை அப்போதுதான் உணர்ந்தான். நாக்கை கடித்து நெற்றியை சுளித்தவன், ஹம் அது வந்து சீதா என வழிய, சீதாவோ அத்தை நீங்க கார்ல இருங்க, நான் ரவியிடம் சில பொருட்களை கொடுக்க வேண்டும், எடுத்து வருகிறேன் என சொன்னாள். அவர் வெளியே சென்றவுடன், அப்பா சீதா நல்ல வேளை தப்பிச்சேன் என்றவன், மாம்ஸ் நீங்க தேவின்னு சொன்னதை நானும் கவனிக்கல என இரண்டு கைகளையும் விரித்து கண்களை உருட்டி அவள் சொன்னாள். அச்சோ சீதா என்றவன், இல்ல சீதா நான் உன்னை பத்தி தான் என அவன் ஆரம்பிக்க, யாரு நீ என்னை பத்தி? சரி ரவி நான் நம்பிட்டேன் என சொன்னவள் அவனிடம் வந்து, நீ முல்லை மலரிடம் பேசினாயா என ரகசிய குரலில் கேட்டாள். அவளது செய்கையும் பேசும் விதமும் அவனுக்கு சிரிப்பை வரவழைக்க, ஆனாலும் சீதா இந்த ரணகளத்திலையும் எப்படி உன்னால இப்படி குதூகலமா பேச முடியுது என அவன் ஆச்சரியமாக கேட்டான். எல்லாம் உங்ககிட்ட இருந்து கத்துக்கிட்டதுதான் என கண்ணடித்தபடி சொன்னவள், இப்போ நீ செஞ்ச மாதிரிதான் என்றவள், சரி ரவி பிணாத்தாம அத்தைய பார்த்து கூட்டிட்டு போ என பெரிய மனுஷி போல் சொன்னாள். சரிங்க மகாராணி, நீங்க சொல்ற மாதிரியே செஞ்சிடுறேன் என அவனும் குனிந்து வளைந்து சொல்ல, அதை பார்த்ததும் சீதா மனம் விட்டு சிரித்தாள். வெகு நாட்களுக்கு பிறகு அவளது முகத்தில் புன்னகையை பார்த்தவன் அவளது கைகளை பிடித்து தனது கைகளுக்குள் வைத்துக்கொண்டு, சீதா குட்டி உன்னை இப்படி பார்த்து எவ்வளோ நாள் ஆச்சு, நீ எப்பவும் இதே மாதிரி சிரிச்சிட்டு சந்தோஷமா இருக்கணும்டா என தனது அன்பை அவன் வார்த்தையில் கொட்டினான். சீதாவோ அவன் தோளில் சாய்ந்தவள், மாம்ஸ் நீங்க எல்லாம் வருத்தப்படுற மாதிரி நான் எப்பவும் நடந்துக்க மாட்டேன், போதுமா? ஒரு முறை உங்களை மீறி நான் நடந்து கொண்டதுக்கு எனக்கு கிடைத்த சன்மானம் என அவள் சொல்லும் போதே குரல் கரகரத்தது. ரவியோ அவளது வாயை மூடியவன், போதும் சீதா, இனி இதை பத்தி பேசாத, அது போல ஒன்று நடக்கவே இல்லை என்று நினைத்துக்கொள், புரியுதா என கண்டிப்போடும் அன்போடும் சொன்னவன் அவளோ தலையை மட்டும் ஆட்ட, சரிடா நான் கிளம்புறேன், அம்மா வெளியே இருக்காங்க, உனக்கு ஏதாவது தேவைன்னா எனக்கு ஃபோன் பண்ணு என சொல்லிவிட்டு நடந்தான். பின்னர் தயங்கி சீதா என மெல்ல அழைக்க அவள் பார்த்ததும், ரக்ஷித் ரொம்ப நல்லவன் சீதா, அவனிடம் மனசு விட்டு பேசு என சொல்ல அவளோ அவனை ஆழ்ந்து பார்த்தவள் பின்னர் ஏதும் சொல்லாமல் தலையை மட்டும் மாட்டினாள். ரவியும் ஒன்றும் பேசாமல் சென்று விட்டான். நாதனிடம் பேசிவிட்டு வீட்டிற்கு வந்த ரக்ஷித் வீடு அமைதியாக இருப்பதைக் கண்டவன், ஹம் திருமண வீடு போலவா இருக்கிறது என ஒரு ஆயாச எண்ணம் தோன்ற அப்படியே சோபாவில் சரிந்தான். வீட்டில் தேவியோ ரவியின் அதிரடி தாக்குதலில் நிலைகுலைந்து போனவள் தனது அறைக்குள் சென்று அழுது புலம்பிக் கொண்டிருந்தாள். ஒரு நாளில் அடுத்தடுத்து தாக்குதல். அவள் தன்னை தொட்ட பொழுதே தடுத்திருக்க வேண்டும். ஏன் நான் செய்யாமல் விட்டேன்? ஐயோ, என்ன இது? நானா இப்படி இருந்தேன்? ஏன்? இல்லை இல்லை, நல்ல பதவியில் இருக்கிறார், சீதாவின் உறவினர் அப்படின்னு நினைச்சுதான் பேசினேன். என்னிடம் தவறு இல்லை. சீதாவிற்காக தான் நான் அண்ணாவிடம் சொல்லாமல் விட்டேன் என தான் செய்த தவறை ரவியின் மேலே சொல்லி தன்னை அவள் நியாயப்படுத்தி தன் மனதோடு போராடிக் கொண்டிருந்தாள். ரவியின் எட்டு வருட காதல், அவளுடன் மனதிலே அவன் வாழ்வது, அதனால்தான் அவளை அவளால் எளிதில் தொட முடிந்தது. இவையெல்லாம் தேவிக்கு தெரியாது. ஆனால் பார்வையாலே மற்றவர்களை பத்தடி தள்ளி நிற்க வைக்கும் தான் எதனால் இவனிடம் மட்டும் அமைதியாக இருக்கிறோம் என அவள் யோசித்திருந்தாள். அவளின் மனதிலும் ஏதோ ஒரு இடத்தில் ரவி இருக்கிறான் என்பது அவளுக்கு புரிந்திருக்கும். ஆனால் இவையெல்லாம் உணரும் மனநிலையில் அவள் இல்லை. சீதாவோ ரவி சென்ற பிறகு தேவியும் இல்லாமல் வெறுமையாக இருக்க சிறிது நேரம் டிவி பார்த்தவள் பின்னர் தனது அறைக்குள் சென்றவள் உள்ளே நுழைந்ததும் தனிமை அவளை சூழ ஆத்திரமும் அழுகையும் வர அப்படியே படுக்கையில் விழுந்தவள் பழையது யாவும் நினைவு வர அழுது கரைந்து கொண்டிருந்தாள். அப்போது அவளது அலைபேசி ஒலித்தது. அவள் எடுத்து பார்க்க அதில் பாக்கியத்தின் பெயர் வந்தது. எடுத்து காதில் வைத்தவள், சொல்லுங்க பாட்டி என்றாள். அவளது குரலை வைத்தே அவளது நிலையை உணர்ந்து கொண்டவர் ஆனால் அதை வெளிப்படுத்தாமல், எப்படி இருக்கிறாய் சீதா? புது இடம் உனக்கு பிடித்திருக்கிறதா? காலையில் மாப்பிள்ளை எங்களிடம் பேசினார். காவேரியும் நீயும் பேசிக் கொண்டிருப்பதாக சொன்னார். அதான் நான் தொந்தரவு செய்யல என்றவர், நீ நன்றாக இருக்கிறாய்தானே என்று கேட்டார். சீதா ஏதும் பதில் சொல்லாமல் இருந்தாள். சீதா என்றவர், சீதா, இதுவரை உன் பாட்டி உன்னிடம் ஏதும் கேட்டதில்லை. இப்போது கேட்கிறேன். நமது குடும்ப சந்தோஷமாக இருக்க வேண்டும். உன்னை நினைத்து நினைத்து உன் பெற்றவர்கள் இரவில் அழுது கொண்டிருந்தது எனக்குத்தான் தெரியும். மேலும் உனது தாத்தாவின் ஆசை உன்னை படிக்க வைத்து நல்ல இடத்தில் திருமணம் செய்து கொடுக்க வேண்டும் என்று சொல்லுவார். அதைத்தான் நான் இப்போது செய்தேன். இப்போதுதான் சிவசாமியின் முகத்தில் சற்று நிம்மதியே வந்திருக்கிறது. சீதா, இதெல்லாம் நான் சொல்வதால் எங்கள் கவலையை உன்மீது திணிப்பதாக நினைக்க வேண்டாம். ரக்ஷித்தும் ரொம்ப நல்ல பையன். உன்னை நன்றாக பார்த்து கொள்வான். எனக்கு நம்பிக்கை இருக்கு. உனக்கு உன் பாட்டி மீது நம்பிக்கை இருந்தால் ரக்ஷித்தை நம்பு. வேறு எதையும் போட்டு குழப்பிக் கொள்ளாதே என அவளிடம் பொறுமையாக எடுத்து சொன்னார். அவரது வார்த்தைகள் அவளது மனதிற்கு ஏதோ செய்ய, பாட்டி நான் இல்ல, எனக்கு இங்க பிடிச்சிருக்கு, நீங்க கவலைப்படாதீங்க, நீங்க வருத்தப்படுற மாதிரி நான் நடந்துக்க மாட்டேன் என சொன்னாள். அதுவரை மனதில் அடக்கி வைத்திருந்த உணர்ச்சிகள் வெளிப்பட, சீதா என் தங்கமே என பாக்கியம் விம்மி வெடித்து அழுதாள். அதை கேட்டதும் சீதாவும் அழ, சிறிது நேரம் அழுதவள் பின்னர், என்ன பாட்டி, என்ன சொல்லிட்டு நீங்க அலறீங்க? என் எமரால் எப்போதும் சிரிச்சுக்கிட்டு கம்பீரமாகத்தான் இருக்கணும், புரிஞ்சுதா? அப்புறம் பாட்டி, கல்யாணத்திற்கு அம்மா ரவா உருண்டை செஞ்சாங்களே, அதை கொடுத்து அனுப்பவே இல்லை. நைட் தான் பார்த்தேன், அதை முதல்ல அனுப்புங்க, நீங்களே சாப்பிடாதீங்க என அவள் பேச்சை மாற்ற பாக்கியமோ சிரித்துக்கொண்டே, நீ கவலைப்படாதே சீதா, நான் எடுத்து வச்சிருக்கேன், உனக்கு அனுப்பி வைக்கிறேன் என சொன்னார். சரி பாட்டி என்றவள் பின்னர் சிறிது நேரம் அமைதியாக இருந்தாள். என்ன சீதா என பாக்கியம் கேட்க, பாட்டி நான் அம்மா கிட்ட பேசணும் போல இருக்கு என்றாள். அதுதானே பெண் குழந்தை. எந்த ஒரு பெண்ணும் திருமணம் முடிந்து தான் மாமியார் வீட்டிற்கு சென்ற பிறகு அவள் மனம் முதலில் தேடுவது அவள் தாயைத்தான். அவளது உணர்வுகளை சொல்லாமல் அம்மா என்ற அழைப்பிலே புரிந்து கொள்ள தாயை தவிர வேறு யாரால் முடியும்? அம்மா கோயிலுக்கு போயிருக்கா சீதா, வந்ததும் பேச சொல்றேன். காலையில் அவளும் மாப்பிள்ளை கிட்ட பேசினா என்றவர், சீதா உடம்ப பார்த்துக்கோ, நாங்க ரெண்டு நாட்கள்ல வந்துடுறோம் என சொல்லிவிட்டு போனை வைத்தான் பாக்கியம். பாட்டியிடம் பேசியது மனதிற்கு சற்று இதமாக இருக்க, மேலும் ரக்ஷித் பாட்டியிடம் பேசியது கேட்டதும் அவளுக்கு ஒரு நிம்மதி வந்தது. ஆனால் அதே நேரத்தில், இதெல்லாம் இவருக்கு சொல்லியா கொடுக்கணும், ஆளுக்கு ஏத்த மாதிரி வேஷம் போடுறதுல கில்லாடியாச்சே, ஆனா என்ன எதுக்கு கல்யாணம் பண்ணிக்கிட்டார்? காரணம் இல்லாம சோழியன் குடுமி சும்மா ஆடாதே. ம், என்னவா இருக்கும் என அவளது மூளையின் கிளைகள் பலவாறு பிரிய அதில் பல எண்ணங்கள் பயணம் செய்தன. கதை தொடரும். நாளை பார்க்கலாமா?